Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு அப்பளப்பூ கூட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. இது வந்து நம்ம அந்த காரக்குழம்பு, தொகையல் அந்த மாதிரி ஐட்டத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெய் போட்டு கலந்து சாத்து கூட கலந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க அப்பளக்கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு கடலைப்பருப்பு, கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்றரை மணி நேரமாக இந்த கடலைப்பருப்பு நல்லா ஊறின்னு இருக்கு. இந்த ஊறின கடலைப்பருப்பு என்கிட்ட ரெடியாக இருக்குது. இதை வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாலு உருளைக்கிழங்கு தோலை சீவி இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது ஒரு நாலு உருளைக்கிழங்கு. வாங்க இப்போ கிச்சனில் போயிட்டு டேரெக்டாக எப்படி பார்க்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். நான் ஒரு குக்கர் வைக்கிறேன். இது ஆல் ஆல்மோஸ்ட் ஒன் பாட் cooking தான். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் சுடட்டும். நம்ம வச்ச குக்கர் சுற்றுக்கு நான் வந்து இந்த ஸ்பூனில் சின்ன ஸ்பூன் சும்மா வாசனைக்கு ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இது ரெண்டும் நல்லா சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெயும் நெய்யும் சுட்டெடுத்து நான் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு அஞ்சு பல் பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண பூண்டையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு லைட்டாக இதை வதக்கி, பூண்டு வந்து ஆப்ஷன், வேண்டாம்னு நினைக்கிறவங்க பூண்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் கடலைப்பருப்பு போட்டு பண்ணுறதுனால அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பூண்டு வந்து உதவும். ஒரு பெரிய வெங்காயம் ஜூலியன்ஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்தேன். ரொம்ப பெருசாக வதக்க வேண்டாம், ஸ்லைட்டாக ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கினா போதும். நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு தக்காளி அதையும் ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துறேன். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், நம்மளோட நார்மல் மிளகாத்தூள் இந்த ஸ்பூனில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி விடும்.
நான் கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் கட்டி பெருங்காயம் தண்ணியை சேர்த்துட்றேன். நம்மளோட கடலைப்பருப்பு இருக்குல்ல, தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி கடலைப்பருப்பு. அதே மாதிரி நம்மளோட உருளைக்கிழங்கு தண்ணியிலேருந்து எடுத்து வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் சேரும். இதில் தண்ணி தண்ணி கொஞ்சம் கூட இருந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம அப்பளம் பொரித்து போட போகிறோம். அப்படி அப்பளம் பொரித்து போடும்போது அந்த அப்பளம் வந்து கம்ப்ளீட்டாக இதில் இருக்கிற தண்ணி இழுத்துரும். அதனால் இப்போ நான் வேக வைக்கிறதுக்கான தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் மறுபடியும் தண்ணி சேர்ப்பேன். அப்போ சேர்க்கும்போது கொஞ்சம் ஹாட் வாட்டராக சேர்ப்பேன். இன்னொரு ஒரு டீஸ்பூன் உப்பு. குக்கரை மூடி நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணும். நம்மளோட குக்கர் நாலு சவுண்டு வந்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். குக்கரை எடுத்து ஓரம் வச்சிட்றேன். இப்போ இந்த குக்கர் வந்து தானாக ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கட்டும். அது வரைக்கும் ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணும். ஸ்டவ் பற்ற வச்சு நான் கொஞ்சமாக எண்ணெய் வைக்கிறேன். எங்கிட்ட அப்பளப்பூ இருக்குது. நீங்கள் அப்பளப்பூ யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா அப்பளமே யூஸ் பண்ணலாம். உங்கள் விருப்பம், எது வேணால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இப்போ அப்பளப்பூ வச்சு பண்ணுறேன். எண்ணெய் சுடட்டும், இதை பொரிச்சு போகணும். நம்மளோட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் அப்பளப்பூ வைக்கிறேன். இந்த மாதிரி அப்பளப்பூவை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே பொரித்து வச்ச அப்பளப்பூ என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக ஒரு மூணு மட்டும் பொரிச்சு இந்த மாதிரி அப்பளப்பூவை பொரிச்சு வச்சுக்கோங்க. நம்மளோட குக்கர் நல்லா ஸ்டீம் அடங்கிட்டு குக்கரை திறப்போம். பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு பார்க்கறதுக்கு நல்லா முழுசாக இருக்கும், ஆனால் எடுத்து நசுக்கினீங்கன்னா மசிஞ்சிரும். இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இப்போ வாங்க மறுபடியும் குக்கரை வச்சு ஸ்டவ் பற்ற வைப்போம். மறுபடியும் ஒரு வாட்டி உப்பு காரம் செக் பண்ணுறேங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு போட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம அப்பளப்பூ சேர்க்க போகிறோம். அப்பளப்பூ சேர்த்தா இது ஃபுல் தண்ணி இழுத்துடும். நல்ல ஒரு கொதி வரட்டும். சைமில்டேனியஸாக இந்த பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன். இதுக்கு ஒரு தாளிப்பு. நம்ம வந்து இந்த அப்பளம் பொரிச்சோம்ல, அதுலேருந்தே கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். வச்சா கடா சுட்டு எடுத்து அரை டீஸ்பூன் கடுகு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு டீஸ்பூன் தேங்காய் இருக்கும், துருவியான தேங்காய். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. இந்த இருக்கிற சூட்லேயே இதை நல்லா வதக்கிட்டு இப்படி வதக்கிட்டு இதை அப்படியே இந்த கொரிசன் இருக்கிறதுல சேர்த்துருங்க. நம்மளோட அப்பளப்பூ இருக்குல்ல, இதை உடச்சி சேருங்க. நம்மளோட அப்பளப்பூ கூட்டு தயார். ஒரு அட்டகாசமான ரெசிபி. இந்த அப்பளம் ஊறி அதில் ஒரு பத்து நிமிஷத்து அப்பளம் நல்லா ஊறிடும். ஊறிடுத்துனா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரைஸ் கூடயும் சரி, நான் சொன்னேன்ல காரக்குழம்பு அந்த மாதிரி ஐட்டத்து கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு டூ மினிட்ஸ் இந்த அந்த அப்பளம் வந்து கொஞ்சம் ஊறிடுற வரைக்கும் ஒரு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கையில் கொத்தமல்லி இருக்குது, கொத்தமல்லியை தூவிடுறேன். ஸோ நம்மளோட அப்பளப்பூ கூட்டு தயார்.
பார்த்தீங்களா, ஒரு ஃபென்டாஸ்டிக் அண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட அப்பளப்பூ கூட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக் பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.